ரொம்ப கேவலமாக நடக்குது, எதுவுமே சொல்ல முடியாதது. தேவடியா தெருவில் பத்தினி க மோசமானவங்க என்பது போல இத்தகைய நிலைமை இருக்கிறது என்பதுதான் முக்கியமானது. இதில் நம்முடைய சகாயம் ரொம்ப நேர்மையாக இருந்து வெளியே வந்தார் பாருங்கள், அதுதான் இதில் சிறப்பு. போடா, இதற்கு துணை போவதை விட நான் வெறும் ஆளாக வீதியிலே திரிவது நல்லது என்று ஒரு தீமைக்கு துணை போக மாட்டேன் என்று சொல்லுகின்ற மனிதன் தலையாய மனிதன். சகாயம் செய்த தப்பு என்ன என்ன என்றால், கோவணம் கட்டாத ஊரில் கோவணம் கட்டிய பைத்தியக்காரன். இருபது தடவை தப்பு செய்த ஒருவனை நீதிமன்றம் ஒவ்வொரு தடமும் ஜாமீனிலே விட்டு கொண்டிருந்தால் அப்போ அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு நுழைவானா மாட்டானா? இருபத்தி ஒன்றாவது தடவை ஜாமீனில் வரலாம்ல. ஹிஸ்டரி ஷீட்டரையெல்லாம் பிடித்து ஒழுங்குபடுத்தி அவனை உள்ளே வைக்கின்ற தன்மை நம்முடைய நீதிமன்றத்துக்கு இல்லையே. அன்றைக்கு மக்களெல்லாம் படிக்காதவர்களாக இருந்தார்கள், தலைவர்களெல்லாம் படித்தவர்களாக இருந்தார்கள். இப்பொழுது மக்களெல்லாம் படித்தவர்களாக இருக்கிறார்கள், தலைவர்களெல்லாம் பொக்கைகளாக இருக்கிறார்கள்.